ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 26/12/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இஷ்ட தேவதையின் விசேஷங்கள். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் 4 ரூபங்களின் வம்சத்தை ஒரே நேரத்தில் பார்த்துட்ருக்குறாங்க. முதல்ல ஒவ்வொருவரும் சிவவம்சம், இரண்டாவது பிரம்மா வம்சம், மூன்றாவது தேவதை வம்சம் மற்றும் நான்காவது இஷ்ட தேவ வம்சம். ஒவ்வொருவரின் 4 வம்சங்களின் ரூபம் பாப்தாதாவினுடைய எதிரில் தெளிவாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் தான் விதவிதமான ரூபத்தில் பக்தர்களினுடைய இஷ்ட தேவதையாக ஆகிறீங்க. இந்த நேரம் கூட நீங்கள் அனைவருடைய பக்தர்கள் இஷ்ட தேவதைகள் மற்றும் தேவிகள் உங்களை அழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பிரத்யக்ஷத்தினுடைய நேரம் தெளிவாக இருக்குது, மேலும் அருகில் வந்துட்டும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் அனைவரினுடைய தேவதை வம்சம், அதாவது ராஜ வம்சம் மற்றும் இஷ்ட வம்சத்தினுடைய பிரத்யட்சம் ஆகிக்கிட்டே இருக்கும். நானே தான் இஷ்ட தேவதை ஆவேன். அநேக பக்தர்கள் அவங்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுபவன் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. எப்படி ராஜ வம்சத்தில் வரிசை கிரமம் இருக்குது, அதே மாதிரி பூஜைக்குரிய ரூபத்திலும் வரிசை கிரமமாக இஷ்ட தேவதை ஆகிறீங்க. நான் இந்த இஷ்ட தேவதை அப்படின்னு நினைவிருக்குதான்னு கேட்குறாங்க. எந்த தேவியின் ரூபத்தில் உங்களுடைய பூஜை நடந்துட்டுருக்குது, உங்களுடைய பக்தர்களுடைய மாலையை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. யார் இப்போ சேவையில் சகஜமாக துணைவர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள சிலர் ராஜவம்சத்தில் வராங்க, சிலர் பிரஜையில் வராங்க. அப்படின்னா அப்படி இந்த நேரத்தினுடைய சேவையின் சகயோகி அல்லது நெருக்கமான துணைவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்க எதிர்காலத்தில் ராஜ குடும்பத்தில் அல்லது பிரஜையில் மேலும் பக்தியில் இஷ்ட வம்சத்தினர் மற்றும் பக்தர்களாக ஆகிறாங்கங்கிறாங்க பாபா.
இஷ்ட தேவதைகளினுடைய வம்சாவளியையும் காமிக்கிறாங்க. ஆகையினால ராஜ வம்சியாக இருக்கும் நான் இஷ்ட வம்சியாகவும் இருக்கிறேனா, அதாவது ஆகிறேனா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. எந்த வரிசை என்னினுடைய இஷ்ட தேவதையாக இருக்கிறீங்க? சில இஷ்ட தேவதைகளுக்கு தினசரி பூஜை நடக்குது, சிலருக்கு எப்பொழுதாவது நடக்குது, சிலருக்கு நியமப்படி மிக சரியான ரூபத்தில் பூஜை நடக்குது. மேலும் சிலருக்கு எப்படி விரும்புகிறாங்களோ எப்போ விரும்புகிறாங்களோ அப்படியே நடக்குது. சிலருக்கு மிக கோலாகலமாக விதவிதமான பிரசாத படைப்போடு பூஜை நடக்குது. மேலும் சிலருக்கு சில நேரம் கோலாகலமான பூஜை நடக்குது. சிலருடைய பக்த மாலை மிக பெரியதாக இருக்குது, எண்ண முடியாத எண்ணிக்கையில் பக்தர்கள் இருக்கிறாங்க. மேலும் சிலருக்கு மிக குறைந்த பக்தர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பிராமண வம்சியிலிருந்து ராஜ வம்சியாக சிறிய அல்லது பெரிய இஷ்ட தேவதையாக அவசியம் ஆகிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அனைவரும் பக்தர்களுடைய இஷ்ட தேவதை ஆவீங்க. பாப்தாதா இன்று அனைவரையும் இஷ்ட தேவதை அல்லது இஷ்ட தேவியின் ரூபத்தில் தன்னுடைய குழந்தைகள் எவ்வளவு பூஜைக்குரியவங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கிறாங்க. தன்னுடைய பூஜைக்குரிய சொரூபத்தையும் எப்பொழுதும் எதிரில் வைங்க. உயர்ந்த இஷ்ட தேவதை ஆகிறவங்களுடைய விசேஷமாக 8 விஷயங்களை நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாபா. எப்படி அஷ்ட சக்திகள் நினைவிருக்குது இல்லையா, அதே மாதிரி இஷ்ட தேவதை ஆகிறவங்களுக்கு 8 விசேஷங்கள் இருக்குது. அதை மிக நன்றாக தெரிஞ்சிருக்கீங்க இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. தனது நினைவு சின்னத்தினுடைய விக்கிரகங்களை பார்த்த உடனேயே அந்த விசேஷங்கள் அனுபவம் ஆகுது. முதல் விசேஷம் இஷ்ட தேவதை எப்பொழுதும் இரக்க மனமுடையவராக இருப்பாங்க. எந்த இரக்கம்? ஒவ்வொரு ஆத்மாவையும் அலைவதிலிருந்து மற்றும் பிச்சைக்காரத்தனத்திலிருந்து காப்பாற்றுவதற்கான இரக்கம் இருக்கும். ஒவ்வொருவரின் மீதும் இரக்கம் காட்டுவாங்க. சுயநலமற்ற இரக்கம் உடையவராக இருப்பாங்க. சிலர் மேல் இரக்கம், மேலும் சிலர் மேல் இல்லை, அப்படி இருக்காது. அதாவது எல்லைக்கு அப்பாற்பட்ட ரூபத்தில் இரக்க மனமுடையவராக இருப்பாங்க. அவங்களுடைய இரக்கம் நிறைந்த எண்ணத்தினால மற்ற ஆத்மாக்களுக்கு தன்னுடைய ஆன்மீக ரூபம் மற்றும் ஆத்மாவினுடைய லட்சியம் ஒரு நொடியில் நினைவில் வந்துடுது. அவங்களுடைய இரக்கம் நிறைந்த எண்ணத்தினால பிச்சைக்காரனுக்கு அனைத்து பொக்கிஷங்களினுடைய தோற்றம் தென்படும். அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய கரை அல்லது இலக்கு எதிரில் தென்படும். அந்த மாதிரி இரக்க மனமுடையவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா.
இரண்டாவது விஷயம், இஷ்ட தேவ ஆத்மா எப்பொழுதும் அனைவரின் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவரின் பங்கை செய்வாங்க. மற்றவர்களுடைய துக்கத்தை தன்னுடைய துக்கத்துக்கு சமம் அப்படின்னு புரிஞ்சு சகிச்சிக்க முடியாது. துக்கத்தை மறப்பதற்கு மற்றும் துக்கமானவரை சுகமானவராக ஆக்குவதற்கான யுக்தி மற்றும் சாதனம் எப்பொழுதும் அவங்க கிட்ட மந்திர சாவிக்கு சமமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. மூன்றாவது விஷயம், எப்பொழுதும் எண்ணம், சொல் மற்றும் செயலில் தூய்மையினுடைய தனித்தன்மையோடு தென்படுவாங்க. நான்காவது விஷயம், எப்பொழுதும் சுபாவத்தில், சமஸ்காரத்தில், நடத்தையில் சாதாரணமாக ஆனால் உயர்ந்ததாக தென்படும் சொல்கிறாங்க பாபா. ஐந்தாவது விஷயம், எப்படி உங்களுடைய ஜட விக்கிரகங்கள் எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டிருப்பதாக காண்பிக்கிறாங்க, அதே மாதிரி அனைத்து குணங்களின் அலங்காரத்தினால எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டவராக தென்படுவாங்க. அதாவது ஒரு குணம் என்ற அலங்காரம் கூட குறைவாக இருக்காது. ஆறாவது விஷயம், மாதிரி இஷ்ட ஆத்மாக்களின் தோற்றம் எப்பொழுதும் அவரும் தாமரை மலருக்கு சமமாக இருப்பாங்க. மேலும் மற்றவர்களையும் தாமரை மலருக்கு சமமாக விலகிய மற்றும் அன்பானவராக ஆக்கிடுவாங்க. ஏழாவது விஷயம், அந்த மாதிரி இஷ்ட தேவ ஆத்மா எப்பொழுதும் மனநிலையில ஆடாத அசையாதவராக இருப்பாங்க. எப்படி விக்கிரகங்களை ஸ்தாபனை செய்கிறாங்க, அதே மாதிரி அவர் சைத்தன்ய விக்கிரகம் எப்பொழுதும் ஒரே சீரான நிலையில் நிலைச்சிருப்பாங்க. எட்டாவது விஷயம், அவர் எப்பொழுதும் அனைவருக்காக எண்ணம் மற்றும் சொல்லில் வரதானியாக இருப்பாங்க. நிந்தனை மற்றும் புகார் சொல்றவங்க மீது கூட வரதானியாக இருப்பாங்க. நிந்தனை செய்பவருக்காகவும் ஆஹா ஆஹா அப்படிங்கிற மலர்களினுடைய மழையை பொழிபவராக இருப்பாங்க. இதனுடைய பலனா இஷ்ட தேவதை ரூபத்தில் மலர்களினுடைய மழை அதிகமாக இருக்கும். மகிமை செய்பவரை மகிமை செய்வது என்பது பொதுவான விஷயம். ஆனால் நிந்தனை செய்பவரின் கழுத்திலும் குணமாலை அணிவிப்பது, பல பிறவிகளுக்காக பக்தர்களை நிச்சயம் செய்து விடுவது மற்றும் கூடவே தற்சமயத்தின் நிரந்தர சகயோகியாக ஆக்குவது அப்படிங்கிற இவை நிச்சயமாகிவிடும். எப்படி இன்றைய நாட்களில் விசேஷ ஆத்மாக்கள் உங்களை வரவேற்கும் நேரத்தில் கழுத்தில் ஸ்தூல மாலை போடுறாங்க அப்படின்னா பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க? போடுறவங்க கழுத்தில் அதே மாலையை நீங்கள் போட்டுடுறீங்க இல்லையா? நிந்தனை செய்பவர்களுக்கும் நீங்கள் குணமாலையை அணிவிச்சிங்க அப்படின்னா அவங்க தானாகவே அந்த மாதிரி உங்களுடைய குணமாலையை உங்களுக்கே திருப்பி அணிவிப்பாங்க. எப்படி தந்தையினுடைய ஒவ்வொரு அடி ஒவ்வொரு செயலை மகிமை பாடுறாங்க, அதே மாதிரி இஷ்ட தேவ ஆத்மாக்கள் மகான் ஆத்மாக்கள் உங்களையும் எப்பொழுதும் மகிமை பாடிக்கிட்டே இருப்பாங்க.
அதாவது இந்த கொடுப்பது அநேக தடவை பெறுவதாக ஆகிடுது. இஷ்ட தேவதைகளினுடைய விசேஷங்கள் என்னன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இப்போ நீங்கள் அனைவரும் எனக்கு இஷ்ட தேவதை சொரூபம் எந்த அளவு தயாராகி இருக்குது அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்கிறாங்க. எப்போ மூர்த்தி தயாராக ஆயிடுதோ அப்போதான் திரை சீலையை அகற்றுவாங்க. அப்படின்னா நீங்கள் அனைவரும் தயாராகிட்டீங்களா? அல்லது சிலர் தயாராகி கொண்டே இருக்கீங்களா? உங்களுடைய பக்தர்கள் அரைக்குறையான சாட்சாத்காரத்தில் திருப்தி அடைய மாட்டாங்க. ஆகையினால தன்னுடைய இஷ்ட தேவதை ரூபத்தை எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டதாக வச்சுக்கிங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. டெல்லியில் இருக்கிறவங்க தயாராகணும். ஏன் அப்படின்னா சம்பூர்ண மற்றும் சம்பன்ன நிலையினுடைய கொடி மற்றும் ராஜ்யத்தினுடைய கொடி இரண்டுமே டெல்லியில் இருக்கணும். அப்படின்னா டெல்லியில் இருக்கிறவங்க கொடியேற்று விழாவின் தேதியை நிச்சயம் செய்யணும். இப்பொழுதிலிருந்தே தீவிரமாக ஏற்பாடுகள் செய்வதில் ஈடுபட்டுடணும். வெளிநாட்டினரும் முதல்ல காரியம் செய்வாங்க. வெளிநாட்டினர் வெளிநாட்டிலிருந்து சக்திசாலியான ஓசை மூலமாக வெற்றி கொடிக்கான வேரை ஊன்றுவாங்க. அனைத்து வெளிநாட்டின் வேறு வேறு ஸ்தானங்களிலிருந்து விசேஷ ஆத்மாக்களின் சகயோகத்தின் ஆதாரத்தினால வெற்றிக்கான அஸ்திவாரம் போடப்படும். எப்படி இன்றைய உலகத்தில் கூட ஒவ்வொரு இடத்தின் மண்ணை ஒரு இடத்தில் ஒன்றாக சேர்ப்பாங்க, அப்படி வெளிநாட்டின் ஒவ்வொரு ஸ்தானத்தில் விசேஷ நபர்களினுடைய ஒளி மூலமாக பாரதத்தின் வெற்றி கொடியின் அஸ்திவாரம் உறுதியாகும். அப்படி வெளிநாட்டினர் இந்த காரியத்தின் ஸ்தாபகர்கள் கொடியேற்றுவதற்கு முன்பு அஸ்திவாரம் போடணும். ஒவ்வொரு ஸ்தானத்திலிருந்து உருவான விசேஷ ஆத்மாக்கள் அப்படிங்கிற மலர்கள் அடங்கிய பூச்செண்டை பாப்தாதா மற்றும் அனைத்து பரிவாரத்தின் எதிரில் முதல்ல வெளிநாட்டினர் அளிப்பாங்க. பூச்செண்டு உருவாகி கொண்டிருக்குது இல்லையா? அந்த மாதிரி விசேஷ நறுமணம், அதாவது விசேஷ தன்மை வெளிநாட்டிலிருந்து பாரதம் வரை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கணும். அந்த மாதிரி நறுமணம் நிரம்பிய ஆன்மீக ரோஜா மலர்களின் பூச்செண்டு தயாராக ஆகிட்டு இருக்குது. எப்படி ஏதாவது மனதை ஈர்க்கும் அளவிற்கான மிக நல்ல நறுமணம் இருக்குது அப்படின்னா விரும்பாவிட்டால் கூட அதனுடைய பக்கம் எங்கிருந்து இந்த நறுமணம் வருது அப்படின்னு கவனம் செல்லதான் செய்யும் இல்லையா? அதே மாதிரி ஆன்மீக ரோஜா மலர்களுடைய நறுமணம் எப்பொழுதும் பாரதம் வரை வந்தடையுமோ அப்போது அனைவருடைய கவனத்தை தன் பக்கம் கவர்ந்திழுக்கும்.
அனைவரும் இந்த நறுமணம் எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னு தேடுவாங்க. இந்த நறுமணத்தினுடைய இருப்பிடம் எது அப்படின்னு தேடுவாங்க. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்திகளுக்கு ராஜவம்சியிலிருந்து இஷ்ட வம்சியாக ஆகும் அனைத்து ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் உயர்ந்த எண்ணங்கள் மூலமாக வரதானம் கொடுக்கக்கூடிய இரக்க மனமுடையவராகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் லட்சியத்தை காண்பிக்கக்கூடிய அந்த மாதிரி மகாதானி வரதானி இஷ்ட தேவ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதானுடைய சந்திப்பு. பாப்தாதாவுக்கு ஒரு கேள்வி இருக்குது. சில மகாரதிகளுடைய சமஸ்காரம் பிரம்மாவுக்கு சமமாக அதிகமாக இருக்குது. மேலும் சிலருக்கு விஷ்ணுவுக்கு சமமான சமஸ்காரம் இருக்குது. சிலரின் ஜாதகத்தில் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை ஸ்தாபனைக்கு பொறுப்பாளராகும் சமஸ்காரம் இருக்கு. மேலும் சிலருக்கு பாலனைக்கான சமஸ்காரம் இருக்கு. இதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இதன் மேல் உங்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்யுங்க. இருவருமே விசேஷ ஆத்மாக்கள் தான், ஆனால் வித்தியாசமும் விசேஷமாக இருக்குது. அப்படி இருவரில் நம்பர் 1 ஆக யார் ஆனாங்க? மேலும் எதற்கு எதிர்காலத்தினுடன் என்ன சம்பந்தம் இருக்குது? இதுக்கு எதிர்காலத்தோடு என்ன சம்பந்தம் இருக்குது? தற்சமயம் இரண்டினுடைய விசேஷ பிராப்திகள் என்ன? மேலும் இருவர்களுடைய பூஜையிலும் என்ன வித்தியாசம் இருக்குது? இதன் மேல் ஆன்மீக உரையாடல் செய்யுங்க. பெரிய தலைப்பு இல்லையா? இந்த தலைப்பு மூலம் எனக்கு எந்த பூஜ்ய ரூபம் இருக்கும் அப்படின்னு தன்னுடைய பூஜ்ய ரூபத்தையும் புரிஞ்சிக்க முடியும். அந்த உணர்வு ஏற்படும். எப்படி இப்போது உங்களை யாராவது உங்களுடைய பெயர் சொல்லி அழைச்சாங்க அப்படின்னா உடனே என்னை அழைக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது தான் இல்லையா? அந்த மாதிரி தெளிவான உணர்வு ஏற்படும். நல்லது. இன்றோ டெல்லியினுடைய வாய்ப்பு. டெல்லி மேல் அனைவரும் முற்றுகையிடணும். டெல்லியினுடைய பூமியை அவசியம் நமஸ்காரம் செய்யணும். டெல்லியினுடைய விசேஷ பங்கு ஸ்தாபனையில் இருக்குது. மேலும் மும்பையினுடைய விசேஷ பங்கு விநாசத்தில் இருக்குது. கல்கத்தாவினுடைய பங்கு கூட செய்தியை பரப்புவதில் நல்ல சகயோகியாக இருக்கிறாங்க. நல்லது. இப்போது டெல்லியை சேர்ந்தவங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. தில்லியை தில், அதாவது இதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதய துடிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. பாப்தாதாவினுடைய இதயம் அப்படின்னா ஸ்தாபனுடைய இதயம். அப்படி ஸ்தாபனுடைய இதயத்தின் நிலைமை என்னவாக இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா.
அதிவேகமாக இருக்குதா அல்லது குறைவாக இருக்குதா? டெல்லியை சேர்ந்தவங்க விசேஷமாக அனைத்து வர்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு வகை வகையான சேவை செய்து பூச்செண்டை எப்பொழுதும் தயார் செய்வாங்களோ அப்போதான் ஸ்தாபனை காரியம் அதிவேகமாக நடக்குதுன்னு சொல்வோம். இப்போ தொடர்பினுடைய நூலை இன்னும் கட்டலை. அனைவருடைய பார்வை டெல்லியின் பக்கம் இருக்குது, தந்தையினுடைய பார்வையும் இருக்குது, அனைவருடைய பார்வையும் இருக்குது. ஏன்னா ஸ்தாபனையினுடைய புள்ளியும் அங்கேதான் அப்படின்னா ராஜ்யத்தினுடைய புள்ளியும் அதுதான். அப்படி அனைவருடைய பார்வை பிந்துவின் பக்கம் செல்லணும், அதாவது புள்ளியின் பக்கம் போகணும். டெல்லியினுடைய மகாவீரர்கள் பாண்டவ சேனையோ அதிகமாக இருக்கிறாங்க. பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஏதாவது நிரூபணம் கொடுக்கணும். ஏன்னா டெல்லியினுடைய கடமை உணர்வு நிறைந்த மகன் பிரபலமானவர், அதாவது நிரூபணம் கொடுப்பவர். டெல்லியிலிருந்து சேவைக்கான பிரேரணை கிடைக்கணும். எப்படி மத்திய அரசாங்கம் இருக்குது அப்படின்னா மத்தியிலிருந்து அனைத்து இடங்களுக்கும் டைரக்ஷன் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி சேவையினுடைய திட்டங்கள் மற்றும் சேவையில் புதுமையை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றம் இருக்கணும். இதே பாண்டவ பவன் பாண்டவ அரசாங்கத்தின் பாராளுமன்றம். அப்படி பாராளுமன்றத்தில் அனைத்து தரப்பின் அனைத்து உறுப்பினர்களினுடைய கருத்துகளின் ஆதாரத்தில் புதிய சட்டம் உருவாகுது. டெல்லியிலிருந்து ஒவ்வொரு மாதமும் விசேஷ திட்டம் வெளிவரணும். அப்போதான் முடிவு அருகில் வரும். மேலும் இதே பாராளுமன்றத்தில் வெற்றி முழக்கம் ஏற்படும். பாண்டவர்கள் மேலே கூறியதை தெளிவாக கேட்டீங்களா? சக்திகளின்றி பாண்டவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. சக்திகள் பாண்டவர்களை முன்னுக்கு வைக்கணும். மேலும் பாண்டவர்கள் சக்திகளை முன்னுக்கு வைக்கணும். அப்போதான் விஷ்ணுபுரி ஸ்தாபனை ஆகும். விஷ்ணுபுரியின் ஸ்தாபனையில் இணைந்த ரூபத்தினுடைய பங்கு இருக்குது அப்படின்னா ஸ்தாபனையினுடைய காரியத்தில் கூட இணைந்த ரூபத்தின் காரியம் நடக்கிறதுனால தான் வெற்றி ஏற்படும் சொல்கிறாங்க பாபா. டெல்லியில் திட்டமிடும் புத்தி உள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனால் இப்போ குப்தமாக இருக்கிறாங்க. இப்போ அனைவரும் அவங்களுடைய விசேஷம் அப்படிங்கிற விரலை கொடுக்கணும். அனைவருடைய விசேஷத்தின் விரல் மூலமாக ஸ்தாபனை காரியம் நிறைவேறும். விசேஷத்தை குப்தமாக வைக்காதீங்க, காரியத்தில் ஈடுபடுத்துங்க. ஆனால் சுயநலம் இல்லாமல் எப்படி ஸ்தாபனையில் டெல்லி நம்பர் 1 இருக்குது, அதே மாதிரி விசேஷங்களின் பூச்செண்டில் கூட நம்பர் 1 ஆகணும்.
டெல்லியில் அனைத்து மகாரதிகளின் சகயோகத்தின் கரம் இருக்கு. அனைத்து மகாரதிகளுடைய சகயோகத்தின் நீர் டெல்லியின் நிலத்தில் விழுந்திருக்கு. டெல்லியின் அஸ்திவாரத்தில் எந்த மகாரதியும் இருக்கலை. அனைவரும் தண்ணீர் விட்டாங்க. இப்போ யோகாவினுடைய வெயில் மட்டும் வேணும். பின்பு விசேஷ ஆத்மாக்களின் பிரத்யக்ஷ பலன் எப்படி உருவாகுது அப்படின்னு பாருங்க. அவங்களாகவே பெறுவதற்காக உங்களிடம் வருவாங்க. டெல்லியின் பூமிக்கு மிகுந்த விசேஷங்கள் இருக்குது. முதலிலோ திட்டத்தை உருவாக்குங்க. அதில் நாலாபுரமும் உள்ள மகாரதி மற்றும் சக்திகளின் குழு இருக்கணும். ஒரு இடத்துல மகாரதிகள் ஒன்றாக கூடுவது கூட ஸ்தாபனை காரியத்தை உள் உணர்வு மற்றும் சூழ்நிலை மூலமாக அருகில் கொண்டு வருவதற்கான காரியம் செய்து. எப்படி மதுபன் சரித்திர பூமி, சந்திப்பு செய்வதற்கான பூமி, தந்தையின் சாக்கார ரூபத்தில் அனுபவம் செய்விக்கும் பூமியாக இருக்குது. அதே மாதிரி டெல்லியினுடைய பூமி சேவைக்கு பிரத்யட்ச ரூபம் கொடுப்பதற்கு பொறுப்பாக இருக்குது. அப்போதான் டெல்லியிலிருந்து பேரொளி வெளியாகும். இப்போ அனைவருடைய புத்தியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதோ அதன் மூலம் ஒன்றுமே ஆகப் போகிறது இல்லை என்பது எண்ணத்தின் அளவு வரை உருவாகி இருக்குது. இப்போ அனைத்து ஆதாரங்களும் உடைய ஆரம்பிக்கும். ஆகையினால அந்த நேரத்தில் சரியான ஆதாரத்தை இப்போது விரைவில் தேடுவாங்க, கேட்பாங்க. அந்த மாதிரி புது விஷயத்தை யாராவது சொன்னால் மற்றும் இறுதியில் நாலாபுறங்களிலும் அலைந்து திரிந்த பிறகு தந்தையினுடைய ஆதாரத்தின் எதிரில் அனைவரும் தலை வணங்குவாங்க. டெல்லியில் சேர்ந்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னு இப்போ புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. வரதானம். விஷயங்கள் அப்படிங்கிற மேகங்களை பார்த்து, அதாவது பிரச்சனைகள்ங்கிற மேகங்களை பார்த்து பயப்படுவதற்கு பதிலாக ஒரு நொடியில் கடந்து செல்லக்கூடிய வெற்றி சொரூபமானவர் ஆகுக. வெற்றி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா அதுக்கு பாபா சொல்கிறாங்க, பிரச்சனை அப்படிங்கிற மேகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அதுக்கு பதிலாக ஒரு நொடியில் அதை கடந்து போயிடுங்கிறாங்க. சில குழந்தைகள் சாஸ்திரவாதிகள் மாதிரி விஷயங்களை உருவாக்குவதில் மிகுந்த திறமை நிறைந்தவர்களாக இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே தந்தைக்கு சிரிப்பு வந்துட்டான். ஆனால் மற்றவர்கள் பாதிப்பில் வந்துடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை உருவாக்குறாங்க. இந்த அநேக விதமான வீணான விஷயங்கள் வீணான பதிவேட்டை உருவாக்கி கொண்டே இருக்குது. ஆகையினால அதிலிருந்து விடுபட்டவர்களாக ஆகுங்க, கள்ளம் கபடமற்றவர்களாக ஆகுங்க. விஷயங்களை பார்க்காதீங்க, தந்தையை பாருங்க. இந்த விஷயங்கள் தான் மேகங்கள்னு சொல்கிறாங்க பாபா. இவற்றை கடந்து செல்வதின் விதி மூலம் சித்தி சொரூபமானவராக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: எந்த விஷயத்திலும் கேள்விக்குறி எழுவது அப்படின்னா வீணான கணக்கை தொடங்குவது.
எந்த ஒரு விஷயத்திலும் கேள்விக்குறி எழும்புச்சு அப்படின்னா அது வீணான கணக்கை தொடங்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.